சர்க்கஸ்ல இருக்கிற ஒரு யானை வினோதமா ஒரு குட்டி போட்டிருக்குன்ட்டு எல்லாரும் வந்து பார்க்க வராங்க. சர்க்கஸ் மாஸ்டரும் அதை கோவத்தோட பார்க்க வராரு. பார்த்தா அந்த யானையோட காது மட்டும் ரொம்ப நீளமா இருக்குது. அதை பார்த்தோன்னா அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாம அந்த மாஸ்டர் அந்த யானையை ரொம்ப திட்டுறாரு. அது மட்டும் இல்லாம அடிக்க போகும்போது அந்த அம்மா யானை அவரை தூக்கி தண்ணியில வீசிடுது. இந்த கேப்ல அந்த குட்டி யானை அதோட அம்மா கிட்ட போய் ஒளிஞ்சிக்கிறது. எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப கியூட்டா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மாஸ்டர் மட்டும் இது உயிரோடவே இருக்கக்கூடாது, இதை எப்படியாவது கொன்றணும் அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் சொல்றாரு. இங்க இருக்கிற யாருக்குமே இதை கொல்ல மனசு இல்லை. ஏன்னா அது அவ்வளவு கியூட்டா இருக்கு. ஆனா அந்த மாஸ்டர் கொன்னே ஆகும்னு நிக்காரு. எல்லாரும் ரொம்ப கெஞ்சினதுனால அவரு சரின்ட்டு விடுறாரு. அங்க இருக்கிற எல்லாருமே அதை சர்க்கஸ்க்கு ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்காங்க. அதோட அம்மா யானையுமே அதை ட்ரெயின் பண்ண ஆரம்பிக்க அப்பதான் அந்த மாஸ்டருக்கு ஒரு ஐடியா வருது. இது காதுனால தானே பிரச்சனை, இது காதை ஒரு குல்லா மாதிரி போட்டு மூடிட்டானா யாருக்குமே இது வினோதமா தெரியாது அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்றாரு. அதே மாதிரி ஒரு குல்லா மாதிரி போட்டு அதை அனுப்பி விடுறாரு. அதோட காது வெளியே தெரியவே இல்லை. ஆனா ஒரு லேடியோட முடியை பார்த்து அதை அட்ராக்ட் ஆகி அதை புடுங்கி இழுத்துருது. அதை மோந்து பார்த்த உடனே அதுக்கு தும்மல் வந்த உடனே அந்த கேப் கலன்றது.